கிருஷ்ணனின் காலத்தில் இருந்த அரசியல் சூழ்நிலை மிகவும் சிக்கலானதும், அதிகார சண்டைகள், இராச்சிய விரிசல்கள் மற்றும் தர்ம தர்மங்களுக்கு இடையிலான போராட்டங்கள் நிறைந்தவையாகவும் இருந்தன. கீழே அவற்றை பற்றிய முக்கிய அம்சங்களை காணலாம். 1. பல இராச்சியங்கள் மற்றும் மகா ஜனபதிகள். கிருஷ்ணரின் காலத்தில் இந்திய துணைப்பகுதியில் பல சிறிய பெரிய ராஜ்யங்கள் இருந்தன. யாதவர்கள், கௌரவர்கள், பாண்டவர்கள், மாகதம், காசி, சிந்து, மதுரா போன்றவை முக்கியமானவை. அவை பல்வேறு கூட்டமைப்புகளாக ஒரு மைய ஆட்சி இல்லாமல் இயங்கின. இரண்டாம் யாதவ குடியின் உள்நிலை குழப்பங்கள். கிருஷ்ணர் பிறந்தது யாதவ குலத்தில். அவருடைய மக்கள் மதுராவில் வசித்தனர். அவர்களிடம் பல் பிரிவுகள் இருந்தன. அந்தர்கள், வஷ்ணிகள், சத்வதைகள் என பல கிளைகள். அவர்களுக்குள் அதிகாரம், தலைமை, வழிகாட்டுதலுக்காக உள்நிலை போட்டிகள் இருந்தன. இதனால் கிருஷ்ணர் மதுராவை விட்டு துவாரகாவிற்கு மக்களை அழைத்துச் சென்று பாதுகாப்பான நகரம் கட்டினார். மூன்றாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான அரசியல் விரோதம். குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு முன்பே ஹஸ்தினாபுரத்தில் அதிகாரத்தை பிடிக்க கௌரவரும் துரியோதனன் மற்றும் சகோதரர்கள், பாண்டவரும் யுதிஷ்டிரன் மற்றும் சகோதரர்கள் போராடினார்கள். கிருஷ்ணர் இங்கு நடுநிலை வகித்து தர்மத்தின் பக்கம், பாண்டவர்கள் பக்கம் இருந்தார். அவர் முயற்சி செய்ததும் போர் தவிர்த்து சமாதானம் பேசுவதுதான். ஆனால் அதோடு அவருக்கு தர்ம யுத்தம் அவசியம் என்பதற்கும் உறுதி இருந்தது. நான்காம் கம்பீர அரசியல் சான்றுகள். கிருஷ்ணர் பாண்டவர்கள் சார்பில் தூதராக சென்று சமாதான முயற்சி செய்தார். அவர் யுத்தத்தில் அபிமானமில்லாத ஆலோசகர் அர்ஜுனனுக்கு சாரதி ஆக இருந்தார். அவன் தர்மம் காப்பதற்காக யுத்தம் அவசியம் என்பதை கொள்கையாக எடுத்தார். ஐந்தாவது அரசியல் தந்திரம் மற்றும் ஞானம். கிருஷ்ணர் ஒரு தந்திரஞானி, மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என பார்க்கப்படுகிறார். சிசுபாலனை ஒரு விருந்து விழாவில் கொன்றது. தருபதியின் அநியாயத்தை எதிர்த்தது. பீமனுக்கு துரியோதனனின் உறுதி புள்ளிகளை சொல்லி யுத்த வெற்றிக்கு உதவியது. முடிவில் கிருஷ்ணரின் அரசியல் சூழ்நிலை என்பது பல ராச்சியங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சி, தர்மத்தின் பக்கம் நின்று செயல்படும் அரசியல் அறம், உள்ளமைவு மற்றும் வெளி அரசியல் நுண்ணறிவு. இது திரைப்பட அரசியல் இல்லை, ஆழமான தீர்க்க தரிசனமும் தத்துவமும் கலந்த நிஜமான சக்தி வாய்ந்த அரசியல் நடவடிக்கைகளாகும். மேலும் விரிவாக விரும்பினால் ஒவ்வொரு முக்கிய அரசியல் சம்பவத்தையும் தனித்தனியாக விளக்க முடியும்.